வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, அறிவை வளர்த்தல், how to improve your knowledge அப்படிங்கிறதுல இரண்டாவது பகுதி. கணித அடிப்படையில் உள்ள பாடங்களை தவறு செய்யாமல் படிக்கணும். நான் சொல்கிறது இன்டெக்ரல், கால்குலஸ் அந்த மாதிரி கணக்கெல்லாம் கிடையாது. நான் சொல்கிறது பேசிக் நியூமரசி, அல்ஜீப்ரா, ட்ரிகனாமெட்ரி, திரிகோணமிதி இல்லையா, அப்புறம் கூட்டு வட்டி, தனி வட்டி, இதை மாதிரி எல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ப்ராஃபிட்டு, லாஸு, லாபம், நஷ்டம், இதெல்லாம் படிச்சிருப்போம். இது எல்லாமே பேசிக்காக ஒரு கணிதம், ஒரு மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா. சரி, இப்போ நீங்கள் மேல் படிப்பு படிக்க வரையில், இந்த போட்டித் தேர்வு படிக்க வரையில், இந்த பேசிக்காக நீங்கள் படித்த கூட்டல், கழித்தல், வகுத்தல், பெருக்கல், இந்த ஃபேக்டரை வச்சு தான் எல்லா வேலையும் நடக்குது. இதுதான் முக்கியம். அப்போ நமக்கு பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவன் போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறான் அப்படின்னா 1லிருந்து 30 வரைக்கும் ஸ்கொயர் வர்க்கம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. 10 வரைக்குள்ள எல்லா எண்களுடைய க்யூபும் தெரிஞ்சுக்கணும். இது தெரியுனுடைய விளைவு என்னென்னா, பேசிக் நியூமரசியில் வரக்கூடிய டெஸ்ட்டில் நீங்கள் மறுபடி போய் பென்சில் எடுத்துக்கிட்டு பேனா எடுத்துக்கிட்டு டெஸ்ட்டில் போய் உட்காந்து எழுதிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் மனப்பாடமாக இருக்கணும். டக்குன்னு நம்ம பார்த்த உடனே லெஃப்ட் ரைட்டு ஈக்குவேஷனை பார்க்குறோம், ஓகே இந்த நம்பர் தான் இதில் வரும், இந்த நம்பர் தான் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற மாதிரி அவ்வளோ குயிக்காக கண்டுபிடிக்கணும். இப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்க, சார் நான் TNPSC எழுதுகிறேன், அதெல்லாம் பேங்க் எக்ஸாம்காரங்களுக்கு மட்டும்தான் தேவை, அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் TNPSC எழுதுகிறதா இருந்தாலும் சரி, சிவில் சர்வீஸ் எழுதுகிறதா இருந்தாலும் சரி, எந்த தேர்வு எழுதுறதா இருந்தாலும் சரி, இன்றைக்கி குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூடோ டெஸ்ட் ஆஃப் ரீசனிங்கோ, அந்த டெஸ்ட் ஆஃப் ரீசனிங்கில் வெர்பல் நான் வெர்பல் இல்லாமல் டெஸ்ட்டே கிடையாது. இது எல்லாத்துக்குமே அடிப்படை என்னது? கணிதம், மேத்தமேட்டிக்ஸ். நீங்கள் கூட்டல் கழித்தல் வாய்ப்பாடெல்லாம் 5th வரைக்கும் படித்து வச்சுருப்பீங்க. பட் அதை அப்ளை பண்ணுற ஒரு கான்செப்ட் எப்போ வருது? 6ஆம் வகுப்பு 6லேருந்து ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸ் சரியாக வரல அப்படிங்க உங்களுக்கு மனசில் தோணுச்சுன்னா, நிறைய பேர் படிக்கிற பிள்ளைங்கிட்ட என்ன சொல்லுவாங்க, நீங்கள் மேத்ஸ்லாம் படிக்க வேண்டாம், மற்ற புக்கை மட்டும் படிங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பட் நீங்கள் மேத்தமெட்டிக்ஸ் உங்களுக்கு கஷ்டமான ஒரு சூழலாக இருக்கா இருந்தால் கண்டிப்பாக மேத்தமெட்டிக்ஸ் கணித புத்தகத்தையும் 6ஆம் வகுப்பிலிருந்து 10ஆம் வகுப்பை கண்டிப்பாக போட்டு பாருங்கள். இப்போ 10 கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், ஆனால் 6லேருந்து 9 வரைக்கும் கண்டிப்பாக போட்டு பாருங்கள். சப்போஸ் 9 கூட உங்களுக்கு கஷ்டமாக தெரிஞ்சுங்க, ஆனால் 6லேருந்து 8 வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் போட்டே ஆகணும். இதுதான் அடிப்படை. இதை விட்டுட்டு நான் எப்படி போய் மேத்ஸ் படிப்பேன், மேத்ஸே எனக்கு வராது, நிறைய பிள்ளைங்க சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த சப்ஜெக்ட் வராது, நான் இந்த சப்ஜெக்ட் வராது. நம்மளுடைய ஏர்லியர் எபிசோட்ஸில் பேசியிருப்போம். அறிவியல் மாணவர்களுக்கு ஒரு பொருளாதாரம் படிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பொருளாதார மாணவர்களுக்கு அறிவியல் படிக்க கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப காமனானது. ஆனால் கொஞ்சம் நம்ம உட்காந்து இறங்கி படிக்க ஆரம்பித்தோம்னா எல்லாமே எளிமையானது தான்.
யாருமே வானத்திலேருந்து குதிச்சு வந்து டைரெக்டாக எல்லா விஷயத்தையும் படித்து தெரிஞ்சிக்கல. அடுத்து ஒரு கேள்வி வருது, நான் வந்து போர்டு வந்து ஸ்டேட் போர்டில் படித்தேன், நான் வந்து சிபிஎஸ்சியில் படித்தேன், எனக்கு புரியலை. அதாவது கணிதம் எல்லா ஊர்லேயும் அதே கணிதம் தான், மேத்தமெட்டிக்ஸ். அதனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை மறுபடியும் சொல்கிறேன், கணித வர்க்கம், வர்க்கமூலம், பெருக்கல், கூட்டல், கழித்தல் அனைத்தும் பேசிக்காக நான் சொன்ன அப்படி எல்லா விஷயமும் அடிப்படை இருக்கிறது இந்த 10ஆம் வகுப்பு வரைக்குள்ள. ஸ்டேட் போர்டு புக்கும் யூஸ் ஆகும் அண்டு சிபிஎஸ்சி புக்கும் யூஸ் ஆகும். நார்மலாகவே இப்போவும் நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாமே நேரம் ஆகிறது எங்கே ஆகும், குவான்டிட்டி ஆப்டிடியூட்டில் ஒரு 30 கேள்வி வந்து ஈஸியாக பண்ணிட முடியும். ஆனால் ஒரு 20 கேள்வி நீங்கள் வந்து it will take time to really work out. அப்போ அதில் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய டைம் வரும். ஆனால் உங்களுடைய மேத்தமெட்டிக்ஸ் டேலண்ட் வந்து சூப்பராக இருந்துச்சுன்னா அது வந்து ரொம்ப டைம் குறுகும். அப்போ இந்த அறிவை பேசிக் புத்தகத்தை படித்து அதுக்கப்புறம் சிறப்பான புத்தகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து படிக்கணும். சரி, இந்த கணித சூத்திரம் எதுக்கு இது மட்டும் தான் பயன்படுதா, தேர்வுக்கு மட்டும் தான் பயன்படுதா அப்படின்னா, தேர்வை தாண்டி நீங்கள் 11th 12th வந்தாலும் சரி, லேட்டராக வந்து ஒரு படிக்க போகிறதா இருந்தாலும் சரி, அறிவியல் சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா, சயின்ஸ் ஈக்குவேஷன்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ்லேயும் இருக்குது, கெமிஸ்ட்ரியிலும் இருக்குது. கெமிஸ்ட்ரியில் நிறைய ஈக்குவேஷன் வரும், பார்த்துருப்பீங்க இல்லையா? அதுக்கும் இதே மேத்தமெட்டிக்ஸ் தான் பயன்படும். அது மட்டும் இல்லை, இன்ஜினியரிங் போய் படிக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க, அங்கேயும் வரும். அதனால் மேத்ஸ் யாரையும் விடாது. எனவே உங்களுடைய அறிவை வளர்ப்பதில் கணிதம் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே கணித அறிவை நாம் செறிவாக்குவோம். பிள்ளைங்கள் எல்லாம் நல்லா படிங்க. ஏதாவது உங்களுக்கு கான்செப்ட் புரியலைன்னா தெரிந்த ஒருவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுடைய கணித அறிவை வளர்த்து கொள்ளுங்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.